தத்துவம் தான் பேசுவோம் அனிதா என்னோட வாழ்க்கைன்ற திருட்டு வீசிடல இப்ப கடைசி ரீல் ஓடிட்டு இருக்கு அது எப்ப வேணாம் ஸ்டக் ஆகி மங்களாகி ஸ்டாப் ஆயிரலாம் அத பத்தி எல்லாம் கவலைப்படல என்னோட கவலை எல்லாம் இப்ப ஒன்ன பத்தி நாம காதலிக்க ஆரம்பிச்சு கொஞ்ச நாள் தான் ஆனா அதையே நினைச்சிட்டு உன்னுடைய வாழ்க்கையில மீதமுள்ள நாட்களை நீ வேஸ்ட் பண்ணிட கூடாது யாராவது ஒரு ஆரோக்கியமான ஆளா பார்த்து கல்யாணம் பண்ணிக்கணும் அந்த கல்யாணத்துக்கு நானும் வந்து கூட்டத்தோட கூட்டமா ரெண்டு கச்சதைய போட்டு அது வரைக்கும் இந்த உயிரை பிடிச்சு வைக்கிறதுக்கு மருந்து எல்லாம் வேணும் அதுக்கு ஒரு இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் just 2500 rupees தேவப்படுது. இந்த அங்க ரேட் 3000 இருக்கு. 3000 தான். இந்த. எனக்கு 25 போடு. கணக்கு முடிஞ்சு போச்சு. போய் பத்திரிக்கை அனுப்பு. நான் உயிரோடு இருந்தா கல்யாணத்துக்கு வரேன். அப்படி இல்லேன்னா பத்திரிக்கை திரும்பி வந்துரும். இந்த 500 ரூபாய் ஒன்னோட கல்யாணத்துக்கு இந்த அண்ணனோட போய் படமா வச்சுக்க வரேன்னு சொல்லாத வரேன்னு சொல்லு கலைக்கவும் ஓய்வு எடுக்கவும் வேலை நிற்குதான் இந்த இரண்டாயிரத்தி ஐநூறு எப்படி செலவு பண்ணலாம் என்னடா बर्थडे பேபி வாழ்த்துக்கள் தேங்கி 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 பைக் புதுசா அப்பா வாங்கி கொடுத்தது போறோம் போங்கயா வெச்சாம park பண்ணிட்டு அங்க நடந்து வாங்கப்பா ஏய் பைக் ஓட்ட நிப்பாட்டடா இது பைக்கா பின்ன எனக்கு டவுட் இருக்கு செகண்ட் வேர்ல்ட் வார்ல லார்டு லபக்கு தாஸ் யூஸ் பண்ண பழைய பீஸ் தான் இது இதை எடுத்துட்டு வந்து லைட் அங்கங்க டிங்கரிங் பெயிண்டிங் பண்ணி ஸ்பெஷல் பிராண்ட் நேம் எழுதி உங்க அப்பா உன சீட் பண்ணிட்டாரா ஏன்டா இப்பலாம் பேசுற பின்ன என்னடா சைக்கிள்ல போறவன் நம்மள ஓவர்டேக் பண்ணி போறான் அவன் நம்மள திட்னா அத பொறுத்துக்கிட்டேன் விந்தி விந்தி ஒருத்தன் நடந்து போறான் அவன் நம்மள ஓவர்டேக் பண்ணி திட்டிட்டு போறான் இதேனால பொறுத்துக்க முடியாது ஏன் இவ்வளவு ஸ்லோவா போற இது பாரு எங்க அப்பா எனக்கு இந்த பைக் வாங்கி கொடுக்கும்போது 20 கிலோமீட்டர் ஸ்பீட தாண்ட கூடாதுன்னு சொல்லிருக்காரு அதனால நான் அவர்கிட்ட சத்தியம் பண்ணிருக்கேன்

இல்ல <riots>

போது எல்லா டீயும் உள்ளதான் போகுது எந்த உள்ள இல்ல அந்த உள்ள ஆமா உள்ளதான் போகுது நான் நாங்க குடுக்குறேன் ரீசெண்டா இருக்கீங்க இந்த வேலைக்கு வந்துட்டீங்க எந்த வேலையும் கேவலமானது இல்ல ஒரு ஹாஃப் அன் அவர் கழிச்சு வந்து கலெக்ட் பண்ணிக்கிறா சாரி சார் நான் பிசி பொன்னிச்சு வரேன் புலிக்கு பல்லு விளக்கு போறியா இல்ல கிள்ளிக்கு நகரம் புடுங்க போறேன் உனக்கு நீ எப்படி புடிங்க அதே மாதிரிதான் இருக்குது அப்படியே ஒரு டிச்சு போட்டுல என்ன மாதிரி அறிந்துருக்காம பாத்துட்டீங்க

அப்படிய கேட்ட போனா மாஸ்டர் மூஞ்சியில வென்னி தண்ணியிடுவாரு கண்ண திறந்துட்டான் இன்னொரு தான் ஒரே கலப்ல அடிக்கிறீங்களே வருஷமா அதுக்கெல்லாம் எனக்கு எதுங்க வசதி டெய்லி நான் இங்க இருந்து எட்டி பாத்துக்கிட்டு இருப்பேன் எத்தனை பொண்ணுங்க இருந்தாலும் அதுல பளிச்சுன்னு தெரியுத உங்க ஸ்டெப் மட்டும் நான் நோட் பண்ணி அது அப்புறமா பிராக்டிஸ் பண்ணி பாப்பேங்க நீங்க தான் என்னுடைய ஞான அது மட்டும் இல்லைங்க டீ கடையில குத்து பரட்டா போது இப்படி அட்டமி பண்ணி பாப்பேன் அதுக்கப்புறம் ஓனர் வீட்டுல சாணி மிதிக்க சொல்லுவாங்க அத கூட இப்படி இப்படி மிதிச்சு பழகிக்கிட்டு இருக்கேங்க இவ்வளவு பெரிய எனக்கு இப்படி ஒரு கஷ்டமா இப்பெல்லாம் பெரிய கலைஞர்கள் தான் ரொம்ப கஷ்டப்படுறாங்க பாருங்களேன் பஞ்சாப்ல சண்டிகார்ல இன்டர்நேஷனல் டான்ஸ் காம்படிஷன் வருது அப்படியா நான் கேள்விப்பட்டதே இல்லையே இது பெரிய டான்சர்களுக்கு உண்டானது நீங்க குட்டி டான்ஸ்ன்றதுனால உங்களுக்கு தெரியாம போயிடுச்சு போல இருக்கு அதுக்கு நான் செலக்ஷன்ல ஆயிட்டங்க ஆனா ட்ரெயின்ல சண்டிகார் போறதுக்கு என்கிட்ட காசு இல்லங்க எவ்வளவு ஆகும் என்ன போறதுக்கு ஒரு டூ தௌசண்ட் பைவ் ஹண்ட்ரட் ஆகுங்க திரும்பி வரதுக்கு அது நான் சூஷுவல் வித்தவுட்ல வந்துருவேங்க அத பத்தி நீங்க கவலைப்பட வேண்டாம் லாக்கர் அங்க இருக்குதா தேங்க்ஸ் இதில 3000 இருக்கு ஐயோ எக்ஸ்ட்ரா 500 ஆ அது எனக்கு வேண்டாம் அது உங்களுக்கு உதவும் எனக்கு எதுக்கு உங்க Dress சைடுல கிழிஞ்சிருக்குது அத நான் ஒன் வீக்கா நோட் பண்ணிட்டு இருக்கேன் அத நீங்க கொஞ்சம் ஸ்ட்ரெச் பண்ணிக்கங்க நான் காம்படிஷன் முடிச்சிட்டு வந்து உங்களை பாக்குறேன் நான் தான் பேட்டிங் நான் தான் bowling well நான் தான் keeping அப்ப நான் தான் அம்பயர் டேய் நீ அம்பயரா உன் பாடி கண்டிஷன் உனக்கு தெரியுமாடா

உன் கையில பேட்டை கொடுத்தா யானை தும்பு கையில குச்சியை வச்ச மாதிரி இருக்கும் நல்லா இருக்காது போடா என்ன பார்த்தா டாங்க இந்த யானைக்கு மதம் பிடிச்சாலும் பரவாயில்லடா என்னப்பா சின்ன பையன் குழந்தை வந்து தெய்வம் மாதிரி என்ன நீ என்னது இது தெய்வமா என்ன தெய்வம் முடியாது போடா சும்மா நீ இல்லாம கேமே இல்லடா அதான் இப்படி குடுக்க பிரியல பாட்டு இல்ல இது வந்து குடுங்கல்ல ஒரே பால் பக்கம் இருக்கு ஒரு போர் இங்க இருந்த ஸ்டம்ப் எங்கடா இந்த ட்ரம் தான் அட்ஜஸ்ட் பண்ணி போடுற இப்போ போடுறான் போடுறான்

ஆனா அதே பால் படாத இடத்துல பட்டுச்சுனா நீயே ஓவ வாட்ச் அடே தர்பூஸ் குண்டு மாமி வீட்டு ஜன்னல் கண்ணாடி அடிச்சு உடச்சிட்டாங்க

ம் ஓகே ஏ மாச்சா காருக்கு ஓப்பன் பண்ணும்போது சாஃப்ட்டாக ஓப்பன் பண்ணேன் அன்னும் ஒரு சவுண்டு வரணும் மச்சா இன்னும் சரி யாரோ வந்து கம்மு தெரியுமா எவரை

சாரி வந்தேன் என் மேல என்ன கோம் போல போல இருக்கு பைக் மேல மோதுனது என் தப்புதான் என்கிட்டயும் லைசென்ஸ் இல்ல நீங்க சத்தம் போட்டு பப்ளிக கூப்பிட்டுனால தான் பணம் வாங்கினது வாட்ச் வாங்கினது எல்லாம் என் தப்புதான்

என்ன ஒரு கைப்போக்கும் என்ன ஒரு வாசனே ஆதியே உங்களை பாரட்ட பாரட்டலாம் வாசனே இல்ல இன்னும் கொஞ்ச நேரத்துல இந்த ட்ரெயினே நார போகுது வாட் டு யூ மீன் பை த பேபி நீங்க சாப்பிட்ட பிரியாணியில ஆப்பிரிக்கால யானக்கெல்ல பயத்தை சுத்தம் பண்ற பேதி மாதிரியே கலந்து இருக்கேன் யானைக்கு அரமத்ததா தரவாங்களா சீக்கிரம் ஏரியா போலாம் உள்ளே அம்மாவா ஐயாவா ஐயா நீங்க கஷ்ட

யோ ஆமா அதான்டா ப்ராப்ளம் என்னடா போட்டு ஒன்னு தூக்கிட்டு வராரு சும்மா ஒரு டைம் பாஸ் தான் லகேஜ் எங்கடா நான் தான்டா லக்கேஜ் உங்க வீட்டுல தண்ணி வசதி இருக்க இருக்குடா அது சீக்கிரம் கூட்டு போட கூட்டு போங்கடா குலுக்காம கூட்டு போய்